இந்திய கல்வி தொழில்நுட்ப நிறுவனமான வைப் கோடிங், கெய்ரெட்சு ஃபோரம் மற்றும் பிற நிறுவனங்களிடமிருந்து ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை தொடக்க நிதியாகப் பெற்றுள்ளது. இவர்கள் விளையாட்டுத்தனமான, தனிப்பயனாக்கப்பட்ட முறைகளைப் பயன்படுத்தி குறியீட்டு முறைகளைக் கற்பிக்கவும், மனப்பாடம் செய்யும் கற்றல் முறையிலிருந்து விலகிச் செல்லவும் இலக்கு வைக்கின்றனர். கோலி வடை பாவ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் அலாஸ்காவில் தொடங்கி உலகளாவிய விரிவாக்கத்தை நோக்கமாகக் கொண்டுள்ளது, இது அமெரிக்க சந்தையில் இந்திய சிற்றுண்டியின் நுழைவை வழிவகுக்கும். இவர்களின் தனித்துவமான வணிக மாதிரி உள்நாட்டில் சிறப்பாக வளர்ந்துள்ளது, மேலும் இப்போது வெளிநாட்டில் உள்ள இந்திய புலம்பெயர்ந்தோருக்கு உணவளிக்க இலக்கு வைக்கின்றனர். உக்ரைன் தொடர்பான அமெரிக்கா-ரஷ்யா பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில், பிரிட்டன் இரண்டு போர்க்கப்பல்களை கருங்கடல் பகுதிக்கு அனுப்பியுள்ளது. இந்த நடவடிக்கை அப்பகுதியில் அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் சிக்கல்களை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது மற்றும் நேட்டோவின் பதிலில் பிரிட்டனின் பங்கை வலியுறுத்துகிறது.